தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவாலயத்தில் தினமும் அன்னதானதான். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்றைய தினத்தில் கேப்டன் விஜயகாந்த் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள், சிறப்பு பூஜைகள், சிறப்பு அன்னதானங்கள் நேற்று நடைபெற்றது. அதுபோல தினம் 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 மதியம் நமது கேப்டன் ஆலயத்தில் அன்னதானமும் மற்றும் சிறப்பு வழிபாடுகளும் நடைபெறும். ஒரு கோவிலில் ஒரு அம்பலத்தில் எப்படி பணிகள் சிறப்பாக நடைபெறுமோ அதுபோல தினம் தினம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், ரசிகர்கள், பெருமக்கள் எல்லோருமே தினமும் கலந்து கொள்வார்கள். தினம் தினம் அங்கு வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பணியாளராக இருந்த எல்லோருமே இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் பணி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சிறு வயதிலிருந்தே அவர் வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரராக இருக்கட்டும், மற்ற எல்லோருக்குமே ஒரே பணிவான ஒரு அன்பு, ஒரு பாசம்தான். தன்னோட வீட்டில் பழகுறவங்க எப்படி இருப்பாங்களோ அதே போல தான் இது பண்ணுறாங்க. கேப்டனின் ஆலயத்தை பொறுத்த வரைக்குமே மிக சிறப்பாக உள்ள நாட்கள் என்றாலே எல்லா நாளும் சிறப்பான நாள் தான். சிறப்பான நாள் என்பது சிலர் நடிகர்கள் சிலர்கள் தினம் தினம் வந்து கொண்டு இருப்பார்கள். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தினமும் பன்னிரெண்டு மணி அளவில் மதிய பூஜைகள் மற்றும் சிறப்பு வழிபாடுகள், நம் தெய்வத்தின் தரிசனம் தின தினம் நடைபெற்று கொண்டிருக்கிறோம். தின தினம் அன்னதானமும் நடைபெற்று கொண்டிருக்கும். நமது கேப்டன் என்பது வரலாற்றின் படைக்க முடியாத ஒரு சாதனை வரலாறு கேப்டன் இடத்தில் இன்று நிரம்பியுள்ளது. ஒரு கின்னஸ் அளவுக்கு பேசப்படும் அளவுக்கு நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் ஆலயம் இன்று பிரபலமாக உள்ளது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகழ் என்றுமே ஓங்குக. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் வழியில் P T N Cinema நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை பண்ணுங்க. கேப்டன் புகழ் பல வச்சை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பண்ணலாம்.